இந்த 10 பழக்கங்கள் வீட்டுக்குள்ள வறுமையை வரவழைக்கும் பழக்கங்கள். வீட்டில் இருக்கிற பெரியவங்க சில விஷயங்களை பார்த்து அடிக்கடி சொல்லுவாங்க, கண்டிப்பாங்க கூட. அது குழந்தைகளுக்கு சில நேரம் எரிச்சலாக கூட இருக்கும். ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு நல்ல காரணமும் அர்த்தமும் இருக்கும். ஜோதிட வாஸ்து சாஸ்திரம் சொல்றது படி சில பழக்கங்கள் வீட்டுக்குள்ள நெகட்டிவ் எனர்ஜியை கூட்டும், அதே சமயம் வறுமையையும் இழுத்துட்டு வருமா. அந்த மாதிரி பழக்கங்களுக்கு வீட்டில் இடம் கொடுத்தா அது நம்ம வாழ்க்கையில நேரடியாக பாதிப்பை உண்டாக்கும். அதே மாதிரி நம்ம தினசரி பழக்கங்களே நல்ல சக்தியா கெட்ட சக்தியா வேலை செய்யும்னு முடிவு பண்ணுது. குறிப்பா இந்த பழக்கங்களோட நம்ம பணநிலை, முன்னேற்றம் எல்லாம் நேரடியாக சம்மந்தப்பட்டிருக்கு. வாஸ்து சாஸ்திரம் சொல்றது என்னன்னா, வீட்டோட தொடர்புள்ள சில பழக்கங்கள் நம்ம வருமானத்தையே பாதிக்குமா. அந்த பழக்கங்களால தான் மகாலட்சுமி கோவப்படுறாங்கன்னு நம்புறாங்க. அதனால தான் இன்றைய இந்த வீடியோல வாஸ்து சாஸ்திரத்தின் அடிப்படையில உடனடியா விட்டுட வேண்டிய சில பழக்கங்களை உங்களுக்கு சொல்ல போறோம். இதையெல்லாம் கவனிக்காம இருந்தா வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைக்க ரொம்ப கஷ்டம் ஆயிடுமா. ஆனா அதுக்கு முன்னாடி மகாலட்சுமி ஆசீர்வாதம் எப்போதும் உங்களோட இருக்கணும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. Aanmeega tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பாக்ஸ்ல உங்க இஷ்ட தெய்வத்தையும் எழுதுங்க. முதல் பழக்கம், இப்போ காலத்துல நிறைய பேர் படுக்கையில உட்கார்ந்தே வேலை செய்யறாங்க, டிவி பார்க்குறாங்க, அதோட சேர்த்து படுக்கையிலேயே சாப்பாடும் சாப்பிட்றாங்க. ஆனா இந்த பழக்கம் வீட்டில இருந்து மகாலட்சுமி விலகி போக காரணமா ஆகும்னு வாஸ்து சாஸ்திரம் சொல்றது. படுக்கையில உட்கார்ந்து சாப்பிடக்கூடாதுன்னு தெளிவா சொல்லியிருக்காங்க. இப்படி செஞ்சா வாஸ்து தோஷம் வரும். அதனால வீட்டுக்குள்ள நெகட்டிவ் சூழ்நிலை உருவாகி அமைதி, சந்தோஷம் எல்லாம் குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி சோம்பேறித்தனத்தாலோ இல்லை பழக்கத்தாலோ பல நேரம் சமையல் ரூமை க்ளீன் பண்ண மறந்துடுவோம், அப்படியே அசுத்தமாக விட்டுடுவோம். இதனால வறுமை அந்த இடத்துல தங்க ஆரம்பிக்குமா. ரெண்டாவது பழக்கம், சமையல் ரூம்ல சாப்பிட்டு முடிச்ச பாத்திரங்களை நீண்ட நேரம் அப்படியே வச்சிருக்க கூடாது. சாப்பிட்டதும் கழுவி அதுக்கான இடத்துல வச்சிடணும். சில பேருக்கு இரவு பாத்திரங்களை காலையில தான் கழுவணும்னு பழக்கம் இருக்கும். ஆனா இந்த பழக்கம் வீட்டுக்குள்ள நெகட்டிவ் எனர்ஜியை கூட்டுமா. அதனால சமையல் ரூம்ல எஞ்சிய பாத்திரங்களை வச்சிருக்க கூடாது. இதனால ராகு கேது மாதிரி கிரகங்களோட கெட்ட தாக்கமும் வரும்னு சொல்றாங்க. அதோட சேர்த்து சாப்பிட்டதுக்கு பிறகு பாத்திரத்திலேயே கை கழுவுறதும் நல்லதில்லை. அப்படி செஞ்சா நம்ம அதிர்ஷ்டம் பலவீனமா ஆகும்னு நம்புறாங்க. சாப்பிட்டு முடிச்சதும் அந்த பாத்திரங்களை ஒழுங்கா சமையல் ரூம்ல வச்சுட்டு அப்புறம் சமையல் ரூம்லயோ இல்ல பாத்ரூம்லயோ போய் கை கழுவணும். பாத்திரத்திலேயே கை கழுவுறது நல்ல பழக்கம் இல்லை. அப்படி செஞ்சா பணநிலை மெதுவாக கம்மியாக ஆரம்பிக்கும். அதோட சேர்த்து உடம்பு நலமும் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. அதனால வீட்டில் செழிப்பு வேணும்னா இந்த பழக்கத்தை கண்டிப்பாக விட்டுடுங்க. மூன்றாவது பழக்கம், தினமும் பூஜை பண்ணினதுக்கு பிறகு பூஜை ரூமையோ இல்லை கோவிலையோ சுத்தமாக வச்சுருக்கணும். இதனால வீட்டில் முன்னேற்றம் வரும், மகாலட்சுமி அருளும் எப்போதும் இருக்கும். தினமும் பூஜை பண்ணலனாலும் பரவாயில்ல, ஆனால் பூஜை ரூமில் தூசி மண் சேர விடக்கூடாது. இல்லைன்னா வீட்டுக்குள்ளே நெகட்டிவ் எனர்ஜி கூடும், மனசில் டென்ஷனும் அதிகமாகும். இந்து மதத்தில் பூஜை, ஜபம், விரதம் இதெல்லாம் ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வீட்டில் இதெல்லாம் எதுவுமே பண்ணாமல் இருந்தால் மகாலட்சுமி கோவப்படுவாங்கன்னு நம்புகிறாங்க. அதனால் பணத்தட்டுப்பாடு, வறுமை மாதிரி பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒரே கையால் சந்தனம் அரைக்கக்கூடாது. இப்படி செஞ்சால் நாராயணருக்கே வறுமை வந்த மாதிரி ஆகும்னு சொல்லுவாங்க. இதனால் மகாலட்சுமி கோவப்பட்டு பணம் தடைப்படுமா. சந்தனம் அரைச்சதும் அதை நேரடியாக கடவுளுக்கு பூசுறதும் சரியில்லை. முதல்ல ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு அப்புறம் தேவி தேவர்களுக்கு அர்ப்பணிக்கணும். இரவு நேரத்தில் பூஜை ரூமை காலியாக விடக்கூடாது. கடவுள் சிலை, படம் இதுக்கெல்லாம் மேலே ஒரு துணி மூடுறதோ இல்லை திரை போடுறதோ நல்லது. இதனால சிலை தோஷம் வராது. நான்காவது பழக்கம், சாஸ்திரம் புராணம் எல்லாத்துலேயுமே தூங்குற நேரம் பற்றி சொல்லியிருக்காங்க. சூரியோதயத்துக்கு முன்னாடி எழுந்திருப்பதும் ராத்திரியில சீக்கிரமாக தூங்குறதும் நல்லதுன்னு சொல்கிறாங்க. சிலர் சோம்பேறித்தனத்தால் சூரியோதயம் சூரியாஸ்தமனம் நேரத்தில் கூட தூங்கிக்கிட்டே இருப்பாங்க. இது சரியானது இல்லை. இப்படி செஞ்சால் மகாலட்சுமி கோவப்பட்டு வீட்டை விட்டு போயிடுவாங்கன்னு நம்புகிறாங்க. கோத்தூளி வேலைன்னு சொல்கிற நேரம் பூஜை பண்ணுற ரொம்ப நல்ல நேரம். அந்த நேரத்தில் தூங்குறதோ படுத்து கிடக்கிறதோ அசுபம்னு கருதுறாங்க. அதே மாதிரி நீங்கள் தூங்குற பெட்டில் எப்போதும் அழுக்கு இருக்க விடக்கூடாது. அழுக்கான பெட்ஷீட் இருந்தால் அது நம்ம அதிர்ஷ்டத்தை பாதிக்கிற நெகட்டிவ் எனர்ஜியை கொண்டு வரும். காலை எழுந்ததும் பெட்டில் ஒழுங்கு பண்ணி ஷீட்டை சரியாக விரித்து வைக்கணும். ஒரே ஷீட்டை பல நாள் தொடர்ந்து போடுறதும் நல்லதில்லை. அழுக்கான பெட்ஷீட் வீட்டுக்குள்ளே வறுமையை வரவழைக்குமா. ஐந்தாவது பழக்கம், நகம் கடிக்கிற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்கும். இந்த பழக்கம் இருக்கவங்களுக்கு சூரிய கிரகம் பலவீனமாக ஆகும்னு சொல்கிறாங்க. இதனால கண் சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். காரணமே இல்லாமல் கெட்ட பெயரும் வர வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி சிலர் காலணிகளை எங்கெங்கோ தூக்கி போட்டு விடுவாங்க. இந்த பழக்கம் வாழ்க்கையில நெகட்டிவ் எனர்ஜியை கூட்டும். முக்கியமா வீட்டோட மெயின் டோர்ல காலணிகளை சாய்ச்சி வைக்கக்கூடாது. அப்படி செஞ்சா மகாலட்சுமி வீட்டுக்குள்ள வர தடையாகுமா.
காலணிகளை எப்போதும் ரேக்கிலோ இல்லை தனி அலமாரிலையோ ஒழுங்காக வச்சுருக்கணும். மேலும் நீங்கள் இப்போ பயன்படுத்தாத பழைய டைரிகளை வீட்டில் சேமித்து வச்சிருக்கக்கூடாது. வாஸ்து சாஸ்திரம் படி பழைய டைரிகளும் நெகட்டிவ் எனர்ஜியை உருவாக்கும். இது வீட்டில் இருக்கிற எல்லாரோட முன்னேற்றத்தையும் பாதிக்கும். இதனால் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும் அவங்களோட முன்னேற்றத்துக்கும் பாதிப்பு வரும். அதனால் பயன்படுத்தாத பழைய டைரிகள், பயனில்லாத டைரிகள் எல்லாத்தையும் உடனடியாக வீட்டிலேருந்து வெளியெடுத்துருங்க. அதே மாதிரி வீட்டில் பழைய செய்தித்தாள்களையும் குவிச்சு வச்சிருக்க கூடாது. இதுவும் வீட்டுக்குள்ள நெகட்டிவ் எனர்ஜியை உருவாக்கும். இதனால் குடும்பத்தில் அமைதி இல்லாத சூழ்நிலை உருவாகும். உங்கள் வீட்டில் ரொம்ப நாளாக பழைய செய்தித்தாள்கள் குவிச்சு கிடந்தா இன்னைக்கே வெளியெடுத்து குப்பைக்காரங்க கிட்ட கொடுத்துருங்க. வாஸ்து சாஸ்திரம் படி ராத்திரியில் துணி துவைக்கிறத தவிர்க்கணும். அப்படி செஞ்சால் வீட்டுக்குள்ள நெகட்டிவ் சக்திகள் அதிகமாக பரவும். காரணம், ராத்திரி நேரத்தில் நெகட்டிவ் சக்திகள் ரொம்ப பலமாக இருக்கும். அதனால் ராத்திரி துணி துவைச்சா வீட்டில் இருக்கிறவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போக வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி சில பேர் ராத்திரியில் வீடு துடைப்பாங்க. இது வாஸ்துப்படி சரியானதில்லை. சாஸ்திரம் சொல்கிறது படி துடைப்பில் மகாலட்சுமி வாசம் இருக்கும். அதனால் ராத்திரியில் துடைச்சா மகாலட்சுமி கோவப்பட வாய்ப்பு இருக்குது. அதோடு சேர்த்து வாஸ்து தேவதைகளும் கோவப்படுவாங்கன்னு சொல்கிறாங்க. அதே போல் சிலர் குளிச்சு முடிச்சதும் பாத்ரூமையே அசுத்தமாக விட்டுட்டு வேற வேலைக்கு போயிடுவாங்க. இந்த பழக்கமும் வாழ்க்கையில் பிரச்சனைகளை கொண்டு வருமா. அதோடு சேர்த்து வீட்டில் இருக்கிற பாத்ரூம், டாய்லெட் கதவுகளை எப்போதும் திறந்தே வச்சிருக்கிறதும் நல்லதில்லை. அப்படி செஞ்சால் வீட்டுக்குள்ளே நெகட்டிவ் எனர்ஜி பரவும். இதனால் வீட்டில் பணத்தட்டுப்பாடு தொடர்ந்தே இருக்கும். அதனால் இந்த கதவுகளை எப்போதும் மூடி வச்சிருக்கணும். மேலும் வீட்டில் இருக்கிற கிளாக்கும் வாஸ்து ரொம்ப முக்கியம். தலையணைக்கு கீழே கிளாக் வச்சு தூங்கக்கூடாது. அதே மாதிரி வீட்டில் சுவரில் தொங்கி இருக்கும் கிளாக்கு எப்போதும் ஓடிக்கிட்டே இருக்கணும். ஓடிக்கிட்டே இருந்து நின்றுட்டா அதை அப்படியே விடக்கூடாது, உடனடியாக சரி பண்ணணும். இல்லைன்னா மனசுக்குள்ள கெட்ட எண்ணங்கள் வர ஆரம்பிக்கும். மகாலட்சுமியும் அந்த வீட்டுக்குள்ள அதிக நேரம் தங்க மாட்டாங்கன்னு நம்புகிறாங்க. அதே மாதிரி மின்சாரத்தில் பழுதான சாதனங்களை வீட்டில் வச்சிருக்கிறதும் வாஸ்துப்படி நல்லதில்லை. அதனால் பழுதான சாதனங்களை சரி பண்ணிக்கோங்க. இல்லைன்னா வீட்டிலிருந்து வெளியே எடுத்துடுங்க. இப்படிப்பட்ட பழுதான சாதனங்கள் தேவையில்லாத மன அழுத்தத்தை கொடுக்கும். அதனால் வீட்டில் இருக்கிற குழந்தைகளின் மனநிலையும் பாதிக்கப்படலாம். அதோடு சேர்த்து வீட்டில் பழையது, பழுதானது, துருப்பிடிச்ச சரியில்லாத பூட்டுகள் அல்லது தாழ்பாலங்களை வச்சிருக்க கூடாது. இந்த மாதிரி தாழ்பாலங்களை குடும்பத்தில் இருக்கிறவங்களோட முன்னேற்றத்துக்கு தடைகள் வரும். அதனால் இந்த தாழ்பாலங்களை உடனே சரியாக பண்ணிக்கோங்க. இல்லைன்னா முழுசாக அகற்றிடுங்க.
எட்டாவது, ஜோதிட சாஸ்திரம் படி சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு யாருக்குமே பணம் கொடுக்கக்கூடாது. அப்படி செஞ்சால் கடன் சுமை அதிகரிக்கலாம். அதோடு சேர்த்து சுகம் செழிப்பு குறையும், பண இழப்பு ஏற்படுற வாய்ப்பும் இருக்கும். அதே மாதிரி மாலை நேரத்துக்கு பிறகு பால், தயிர், உப்பு மாதிரி பொருட்களை தானம் செய்யக்கூடாது. இந்த பொருட்களை தானம் செய்தால் பொருளாதார ரீதியாக நெகட்டிவ் தாக்கம் ஏற்படும்னு நம்புகிறாங்க. மேலும் வீட்டோட மெயின் டோரில் இருட்டு இருந்தால் நடக்க வேண்டிய வேலைகளும் கெட்டு போகுமா. இதனால் ரொம்ப உழைச்சாலும் பல வேலைகளில் வெற்றி கிடைக்காம போயிடும். ஒன்பதாவது, அடுப்பில் காலியான பாத்திரங்களையோ எஞ்சிய பாத்திரங்களையோ வச்சிருக்கக்கூடாது. எப்போதும் அடுப்பை சுத்தமாக ஒழுங்காக வச்சுருக்கணும். அப்படி செஞ்சால் வீட்டில் சுகம், அமைதி, செழிப்பு எல்லாம் கூடும். சமூகத்தில் மரியாதையும் கிடைக்கும். புராணங்களில் சொல்லியிருக்காங்க, அடுப்பில் காலியான பாத்திரங்களை அப்படியே வச்சுருந்தா வீட்டுக்குள்ளே வறுமை தங்குமா. அந்த மாதிரி வீட்டில் ஒருபோதும் வளர்ச்சி இருக்காது. பத்தாவது, வீட்டுக்குள்ளே உடைந்த கண்ணாடி, உடைஞ்ச பாத்திரம், சரியில்லாத பொருட்கள் எல்லாத்தையும் நீண்ட நாள் வச்சுருப்பாங்க. இப்படிப்பட்ட உடைந்த பொருட்கள் வீட்டுக்குள்ளே நெகட்டிவ் எனர்ஜியை கூட்டும். அதனால் மனசில் குழப்பம், தேவையில்லாத பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். வீட்டில் செழிப்பு, சந்தோஷம் நிலைக்கணும்னா உடைந்ததா, வேலைக்கு ஆகாததா இருக்கிற பொருட்களை உடனடியாக வெளியே எடுத்துட்டு வீட்டை லைட்டாக சுத்தமாக வச்சுருக்கணும். கிச்சன் என்பது பூஜை ரூமுக்கு அப்புறம் ரொம்ப புனிதமான இடம். அங்கே தேவி தேவர்கள் வாசம் இருக்கும்னு நம்புகிறாங்க. இந்த எல்லா தகவல்களும் பொதுமக்களின் ஆர்வத்தை கருத்தில் கொண்டு சொல்லப்பட்டவை. ஜோதிடம், மதம் சம்பந்தப்பட்ட இந்த ஆலோசனைகளை உங்கள் நம்பிக்கை, நம்புகிற மனநிலையை பொறுத்து பின்பற்றிக்கோங்க. இந்த வீடியோவோட நோக்கம் உங்களுக்கு நல்ல வழிகாட்டுதலை தர்றது தான். இதில் எந்த விதமான உத்தரவாதமோ வாக்குறுதியோ நாங்கள் கொடுக்கல. நண்பர்களே, இன்றைய வீடியோ உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் உங்கள் இஷ்ட தெய்வத்தை எழுதுங்க. மகாலட்சுமி உங்கள் மேலே எப்போதும் தன் அருளை பொழியட்டும். வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>